மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும். ஏன்னா நேத்தி நான் ஒரு கனவு கண்டேன் சார், இன்னைக்கு நடக்கும்னு நினைக்கிறதுக்குள்ள எல்லாமே மாறிப்போட்டு சார். நேத்தி நான் ஒரு ஸ்கெட்சு போட்டேன் சார், ஆசாசையா போட்டேன் சார், இதை போய் ஒருத்தவன்ட்ட சொன்னேன் சார், விளங்காதவன், அவன் என்ன நினைச்சானோ தெரியல, ஒரு மண்ணு நடக்கல. இப்படியே சொல்லுவீங்க. ஆமா, நீங்க யாருக்கிட்டையாவது போய் ஏதாவது ஒரு ரகசியத்தை சொல்லி பாருங்களேன், நான் வெளியூர் போறேன் அப்படின்னு சொல்லுங்க, அந்த பயணம் கட்டாயிடும். நீங்க டிக்கெட் எல்லாம் ரிசர்வே பண்ணிருப்பீங்க, ஃபிளைட்ல போறதா கூட ரிசர்வ் பண்ணிருப்பீங்க, பஸ்ஸா ரிசர்வ் பண்ணிருப்பீங்க, சூப்பர் அல்ட்ரா டீலக்ஸ் பஸ், பக்காவா புஷ்பேக் எல்லாமே ஓகே. ஒருத்தன்ட்ட ராத்திரில போய் சொல்லிட்டு வாங்க, நான் காலையில ஆறு மணிக்கு இங்க போடுறேன் அப்படின்ட்டு வாங்க. காலையில ஒண்ணு ராத்திரி பத்தரைக்கு வேற போன் உங்க வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா காலையில கிளம்பி போற நேரத்துல உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரணும், இல்லை உங்க பக்கத்துல உள்ளவங்களுக்கு ப்ராப்ளம் வரணும், அந்த ப்ரோக்ராம் கேன்சல். இது நடக்கும். அப்ப என்ன பண்ணக்கூடாது? உங்க விதி எந்த இடத்துல விளையாடுதுன்னு பார்க்கணும், விதி எங்க வலிமையா இருக்குன்னு பார்க்கணும். கும்பராசிக்காரர்களே, உங்க குழந்தை மனம்தான் உங்களுக்கு விதி. குழந்தை மனம்னா என்ன? கும்பராசிக்காரர்கள் அதிகமா நினைக்கிறது ஹியூமர். சிரித்து பேசுவது அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிரிப்பா பேசுறவங்களோடு பழகுவது ரொம்ப பிடிக்கும். இந்த பழக்க வழக்கம்னு ஒண்ணு சொல்லுவான் பாத்துறீங்களா? அது என்ன என்ன அர்த்தம்னு பல பேருக்கு தெரியாது. பழக்கம்னா ஒரு விஷயத்தை பழகிறத வழக்கமா ஆக்கிப்பாங்க. டீ குடிக்கிறோம்னா அது பழக்கம். அதை பழகிட்டோம்னா அது வழக்கமா டெய்லி போய் டீ குடிச்சாதான் நமக்கு எல்லாமே நடக்கும். அதான் பழக்க வழக்கம். சில பேர் சொல்லுவாங்க, நான் டீ குடிச்சாதான் சார் எனக்கு எல்லாமே காலையில வரும் அப்படின்வாங்க. அது பழகிடும், மைண்ட்ல போய் ஏறிடும். அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. இந்த பழக்க வழக்கம்ங்கிறது கும்பத்துக்கு அதிகமா வந்துடும். சார் நான் அவர் எனக்கு நல்ல மனுஷன் சார், அவர் பார்த்தாதான் சார் எனக்கு எனக்கு பிடிக்கும் அப்படின்வாங்க. இந்த ஊருக்கு நான் இப்படிதான் சார் போ, இவங்கெல்லாம் ஒரு ஒரு ப்ரொசீஜர் வச்சுப்பாங்க. இந்த ப்ரொசீஜர் தான் அவங்களுக்கு வெற்றி. ஆனா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு பல நாள் ஆகும். நல்ல கவனிங்க. ஆனா இதை கண்டுபிடிச்ச பிறகு இதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இந்த ரெண்டு விஷயம்தான் கும்பத்தோட வெற்றி. ஆனா இந்த இடத்துல எல்லாம் விதி விளையாடும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் கடு கொடுக்கும். ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு பையன் படிச்சான். அவன் ஃபெயில் ஆகிட்டே இருந்தான். பரீட்சைக்கு நல்லா படிப்பான். இந்த குவார்டர்லிக்கு போவான், ஆஃப் இயர்லிக்கு போவான், ஃபெயில் ஃபெயில் ஆயிட்டான். குவார்டர்லி போயிடுச்சா, ஆஃப் இயர்லிக்கு ஃபெயிலு, பயம் வந்துருச்சு.
அப்போ அவங்க அம்மா என்கிட்ட அழைச்சிட்டு வராங்க, ஜாதகம் பார்க்குறாங்க, நான் பேசுறேன். நான் எப்பயுமே ஜாதகம் பார்க்கும்போது இந்த கிரகங்களை பத்தி ரொம்ப பேச முடியாது. நான் எனக்கு அதில் ஒரு பெரிய அளவில் யோசிக்க மாட்டேன். என்ன பையனுக்கிட்ட போய் நான் அவன்கிட்ட போய் சனி சரியில்லடா குரு சரியில்லடான்னு சொல்லக்கூடாது. பெத்த அம்மாட்ட போய் பையனோட படிப்பை பத்தி பேசக்கூடாது. அந்த அம்மாவுக்கும் தெரியாது. அந்த அம்மாவுக்கு எல்லாம் தெரிஞ்சது பையன் சக்சஸ் ஆகணும் மட்டும்தான். என்கிட்ட இந்த அம்மா வந்திருக்கிறதுக்கு பையனை சக்சஸ் ஆகிறதுக்கு வந்திருக்கு. இப்ப நான் என்ன பண்ணணும், சப்ஜெக்ட் தான் நேரா பேசணும். அப்ப அந்த பையன்கிட்ட சொன்னேன், நீ எப்படிடா பள்ளிக்கூடத்துக்கு பரீட்சை எழுத போவ அப்படின்னு. அப்புறம் அவன்கிட்ட பேசுறோம் இன்னும் ஒன்று நிமிஷம். அப்ப வந்து அவன் சொல்றான், இந்த ட்ரெஸ் போட்டிருப்பேன், இந்த யூனிஃபார்ம், நான் இப்படிதான் ட்ரெஸ் போட்டிருப்பேன், எல்லாம் பண்ணேன். அப்ப நான் அவன்கிட்ட என்ன பேனாடா யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு. அவன் ஒரு பேனா சொன்னான். என்ன பேட் எடுத்துட்டு போவ அப்படின்னு. அப்போ ஒரு பேடை சொன்னான். இப்போ நான் சொன்னேன், எடுத்துட்டு வா அவன் பேடையும் பேனாவையும் அப்படின்னு. அப்புறம் ரெண்டாம் நாள் வந்தான். முதல் நாள் வரல, ரெண்டாம் நாள் திருப்பி எடுத்து வந்தான் எல்லாத்தையும். அவனை பார்த்துட்டு சொன்னேன், இந்த பேடை தூக்கி வச்சிரு, நல்லா கவனிங்க, இந்த பேடை எடுத்துரு, இந்த பேனா வேணாண்டா. அப்ப ரெனால்டுன்னு ஒரு பேனா வரும், ரெனால்டு அப்படின்னு ஒரு பேனா வரும், நீல கலர்ல இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்ல இருக்கும், நீல கலர்ல கொப்பி இருக்கும், அந்த நீல கலர்ல இது இருக்கும் அந்த பேனா. அந்த பேனா வாங்கிக்க. ஒரு இந்த இன்னொரு இதை காட்டினேன், இந்த பேடு, இந்த மாதிரி பேடு வாங்கிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டேன். நம்ப மாட்டீங்க, ஆனுவல்ல பாஸ் ஆவேன். பயங்கர சந்தோஷமா. அந்த ரிசல்ட் வந்து அப்பெல்லாம் இன்லேண்ட் கவர்ல வரும். நான் சொல்ற காலத்துல எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அப்ப வந்து பாஸ் வந்து ரிசல்ட் வந்துட்டு அவன் வரான். இன்னைய வரைக்கும் நான் வந்து இந்த இதே விஷயங்களை நிறைய பேருக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன், எல்லாரும் சக்சஸ். என்ன காரணம்னா ஒரே ஒரு விஷயம்தான், அந்த பையன் கும்பராசி. இந்த கும்பராசிக்கார பையங்களுக்கு என்னென்ன, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை ப்ரொசீட் பண்ணணும், அவங்க அதே ப்ரொசீஜர்ல போகணும், அவங்க அதை மட்டும் மாத்திக்க முடியாது. அந்த இடத்துல விதி கரெக்டா காட்டி கொடுக்கும். ஆனா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு பல நேரங்கள் ஆகும். கும்பராசிக்காரவங்களுக்கு நிறைய, இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப நான் ஒரு நவரத்ன மோதிரம் போட்டிருக்கேன்னா இந்த மோதிரத்தை நான் போட்டுக்கிட்டே இருக்கணும், இதை கைட்டிட்டா எனக்கு பிரச்சனை சார், இதெல்லாம் மனப்பிரம்ம சார் அப்படின்வாங்க. ஏன் கைட்டி தான் பாரு, மனப்பிரம்ம தானே, கைட்டிட்டு நாலு நாள் இருந்து பாரு. புரியுதுங்களா நான் சொல்றது? முடியாது. இது என்னோட நம்பிக்கை. நான் இப்ப அந்த பையன் ஜெயிச்சானே, நான் அந்த பேடை மாத்துனதுனால கிடையாது. பேடை மாத்தணும்னு அவன் என்ன நினைச்சிட்டான், பேனாவை மாத்தி பேடை மாத்தணும்னு நான் பாஸ் ஆயிடுவேன்னு முதல்ல நினைச்சான் பாருங்க, அதுதான் அவன் சக்சஸ். அவன் அதே படிப்பை தான் அங்கேயே எழுதுனான் திருப்பியும். இவனுக்கு ஒரு நம்பிக்கை முதல்ல வந்துருச்சு. எக்ஸாம் எழுத போகும்போது நம்பிக்கை வந்துருச்சு. நான் பேடு இந்த பேடு எழுதுறேன், பேனா பேனாவால எழுதுறான், பேட்ல பேப்பர் வைக்கிறான். இப்போ அவனுக்கு இப்படி சொல்லுவாங்கல்ல, கவிதை கொட்டுங்க சில பேருக்கெல்லாம். கண்ணதாசன் என்ன பண்ணுவாராம், இப்போ ஒரு நான் பேட்டியில பார்த்தேன், அவர் பேர் என்ன, பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் ஒரு பேட்டி நான் இப்ப பார்த்தேன். அதுல சொல்றாரு, சிகரெட்டு புகை வெளியில வரும்போது வார்த்தை வெளியில வருமா, கவிதை வருமா கண்ணதாசனுக்கு. நம்ம யூடியூப்ல தான் கேட்டது, நீ நேரா போய் பார்த்தீங்கன்னா கேட்டுறாதீங்க, எனக்கு கேட்டது தானே சொல்லணும். அப்ப பாருங்க, ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு கலை நயம், அவனோட கவிதை நயம் இருக்கும். அப்ப அந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா அந்த பேட் எடுக்கிறான், பேனா வைக்கிறான், இப்ப பரீட்சையில படிப்பு வந்து வந்துட்டு இருக்கு, அவ்வளவுதான். இவனுக்கு இந்த இதை மட்டும் மாத்தி இருக்கிறோம். நமக்கு எல்லாருக்குமே ஞாபக சக்தி இருக்கு, அது சில சுச்சுவேஷனால வெளியில வரமாட்டேங்குது. இந்த கும்பராசிக்காரர்களுடைய பெரிய பெரிய வலி, இந்த விதியோடைய பெரிய பிரச்சனை, அந்த வலி பெயின் என்னன்னா, ஒரு ப்ரொசீஜர் கிடைக்கும், அதை விட்டுடுவோம், அதை திரும்பி ப்ரொசீஜரா பண்ண ஆரம்பிச்சா மட்டும்தான் சக்சஸ். சில பேருக்கு கும்பராசிக்காரவங்களுக்கு லோக்கல் வீட்டுல அந்த பாத்தீங்கன்னா வீட்டுன்னு சொல்லுவாங்க, வீட்டு உணவு அதுதான் ஒத்து வரும். இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாம் ஒத்து வராது கும்பராசிக்கு, வயிற்ற கலப்பி வயிற்ற பிரச்சனை ஏற்படுத்திடும். சிம்பிளா சாப்பிட பிடிக்கும். இது ஒரு செய்தி. அப்ப நமக்கு என்ன வருது? ஒரு படம் ஒன்று பார்த்தேன், கர்ணன் ஒரு படம். அப்ப பார்த்தீங்கன்னா அப்போ உள்ள கர்ணன் இல்லை, அர்ஜுன் சார் நடித்த படம். கவுண்டமணி அர்ஜுனும் நடிச்சிருப்பார். கவுண்டமணி சார் என்ன பண்ணுவார், ஒரு சாயந்தரம் ஒரு பார்ட்டி ஒன்று நடக்கும், அதுக்கு வந்து அர்ஜுன் சாரும் கவுண்டமணியும் சாரும் வருவாங்க. அப்போ ஒருத்தவர் என்ன பண்ணுவார், இந்த நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருப்பார், இதில் வச்சு குத்திக்கிட்டே இருப்பார் பிளேட்ல வச்சு. அப்போ அவர் சொல்லுவார், என்னடா பண்ற அப்படின்னு. சாப்பிட்றேன்னு. தூக்கி போட்டு சாப்பிட்றா, எது தெரியுதோ அதை செய்யுங்கடா, தெரியாத போய் செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. அருமையான தத்துவம். இவ்வளவுதான் கும்பராசி, முடிஞ்சு போச்சு. தத்துவம் தான் வாழ்க்கை. இத ரகசியம், இது ஒண்ணு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. தெரிஞ்சிட்டுன்னா அதை ரகசியமா வச்சுக்கணும், அதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது. ஒருத்தர் கேட்டார், என் மனைவி கிட்ட கூட சொல்லக்கூடாது சார். மனைவி கிட்ட சொன்னாலே தந்தியில சொன்ன மாதிரி, ஏன் தினத்தந்தியில சொன்ன மாதிரி. அப்ப அந்த அம்மா கேட்டது, அப்ப கணவன்கிட்ட சொன்னா சன் நியூஸ்ல சொன்ன மாதிரி முடிஞ்சு போச்சு. அப்ப ரகசியமே சொல்லக்கூடாது. நம்மளை தாண்டினாலே அது பேர் ரகசியம் கிடையாது. இந்த இந்த ரகசியம்ங்கிறது இந்த இதயத்துக்குள்ள இருக்கணும். இதை தாண்டிட்டு அது பேர் ரகசியம் எப்படி இன்னொருத்தவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இல்ல? அப்ப கும்பராசிக்காரர்கள் விதி வலியது எந்த இடத்துல எல்லாம் உங்களை முன்னேற விடாமல் நிறைய இடங்கள் தடுக்கப்படும். ஆனா முன்னேறுவதற்கு சிறப்பான வழி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களை உயர்த்தும். அதை நீங்க ரகசியமா மேற்கொள்ளுங்க. இதுதான் உங்களுக்கு விதியை வெல்லக்கூடியதற்கான சிறப்பு வழி. நான் எப்பயுமே கும்பராசிக்காரவங்களை பார்த்து ஒரு விஷயத்த சொல்லுவேன். ஒரு பாட்டு எனக்கு ஞாபகம் வரும் இல்லையா? சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, ஒரு பாட்டு இருக்கா? ஞாபகம் இருக்கா? ஞாபகம் வந்திருக்குமே, ரஜினிகாந்த் சாரோட பாட்டு. ரெண்டில் ஒன்று பார்க்கும் வரை ரெண்டில் கண்ணிலும் உறக்கம் இல்லை. இந்த பாட்டை கவனிச்சு பாருங்க. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, இந்த பாட்டு வரும். ரெண்டில் ஒன்று பார்க்கும் வரைக்கும் அட ரெண்டு கண்ணில் உறக்கம் இல்லை. உறக்கமே இருக்காது. அதை ஜெயிக்கணும். அந்த ஜெயிச்ச பிறகுதான் அந்த சிம்மத்துடைய, அந்த சிம்மம்னா அந்த சிங்கத்துடைய பவர், அந்த சிங்கம் தான் கும்பம். பல இடத்துல அதுக்காக அசிங்கப்படுவாங்க. பல இடத்தில் கும்பராசிகர்கள் அசிங்கப்படுவார்கள். ஆனா உறக்கம்ங்கிறது வராது. ரெண்டுல ஒண்ணு பார்த்துருவோம்டா, இறங்கி செய்வோம்டா அப்படின்னு நினைச்சு போற கும்பராசிக்காரர்களுக்கு வெற்றி உறுதி. ஆனா அவங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணு, அந்த விதியை வலுவிழக்க செய்யணும்னா உங்களுக்கு சில சீக்கிரட் ஆண்டவன் கொடுப்பான். அதை யாருக்கிட்டையும் சொல்லாம சின்ன விஷயமா இருக்கும், அதை கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அதான் நான் சொன்னேனே, காலையில போற ட்ரெஸ்ஸுல இருந்து நீல கலர் ட்ரெஸ் சில பேருக்கு ஒத்து வரும், வெள்ளை கலர் ட்ரெஸ் சில பேருக்கு ஒத்து வரும். இது என்னங்க, இதுதான் உங்க அந்த பேடு கதையை ஞாபகம் வச்சுங்க. உங்க லைஃப் அதுதான். இதை நீங்க இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி அது விமர்சனம் ஆகுது, அதெல்லாம் திங்கிங்கே பண்ணாதீங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், ரெண்டு கண்ணிலும் உங்களுக்கு உறக்கம் இருக்காது வெற்றியை பார்க்கும் வரை. இப்ப இந்த ரெண்டு கண்ணில உறக்கம் போகும்போது வெற்றி தானா வந்துடும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கும்பராசிக்காரர்கள் வேலும் மயிலும் கும்பத்திற்கு என்றும் துணையாக இருக்கும். வேலும் மயிலும் கண்டிப்பாக துணையாக இருக்கும். கும்பம் விதியை கண்டிப்பாக வலுவிழக்க செய்து வெற்றியை பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.